வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah காசை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah cars இருக்கிற இடம் வேலூர்லேருந்து tiruvannamalai போகிற Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. இந்த காலையிலேருந்து 3 வண்டி கொடுத்துட்டேன். ஒரு வண்டி இண்டிகா Ranipet மாவட்டத்துக்கு கொடுத்தேன். Ranipet இருந்து அரக்கோணம் கஸ்டமர் வந்து எடுத்துட்டாரு. இன்னொன்று தஞ்சாவூருக்கு அந்த ப்ளூ கலர் ஈகோ போட்டாங்களே அது கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டி வந்துச்சு ரிக்ஸு, வீடியோ போடாம இருந்துச்சு, அது ஒன்று போயிடுச்சு. 3 வண்டி போயிடுச்சு. இன்னைக்கே புதுசாக போனது 3 வண்டி போயிடுச்சு. இப்போ சூப்பரா வேற லெவலுங்க, பக்கா கண்டிஷனு. நம்பர் 7909. வண்டி செம்ம குவாலிட்டிங்க. இது ஒரு டென்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டினா வண்டி அவ்வளோ டாப்பா இருக்கு. இன்ஜின் சூப்பரா இருக்கு. ஏசி ஃபுல் கூலிங். வண்டி வேற லெவலில் ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஷோரூம் கண்டிஷனுங்க வண்டி. டாடா இண்டிகா வந்திருக்கு, அதுவும் சூப்பரா இருக்குங்க. மிஸ்ஸே பண்ணாதீங்க. இந்த வண்டி அவ்வளோ டாப்பா இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டி முடிஞ்சோடனே இந்த சாண்ட்ரோ ஆடு போடுறேன். இந்த சாண்ட்ரோ வந்து சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வந்திருக்கு. 29 வரைக்கும் எஃப்சி இருக்கு. 2009 மாடலு, ஃபுல் ஆப்ஷனு வண்டி. இதுவும் சூப்பரா இருக்கு, ஒரு ஓனர்ல. அடுத்தது ஒரே ஓம்னி இருக்குங்க, ஒரே ஓனர்ல ஓம்னி ஒன்று வந்திருக்கு. இதுவும் வேற லெவல்ல இருக்குங்க. மாடலா லேட்டஸ்ட் 2017 நினைக்கிறது. 2017 எல்பிஜியோட LPG endorsement MPI engine Omni 2017 ஒரு லோ பட்ஜெட் கொடுக்குறேன். வண்டி அப்டேட்ல இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. அடுத்தது பாருங்க, 2014 லாஸ்ட் 15, இதுவும் சூப்பரா இருக்கு. சிங்கிள் ஓனர். இந்த வண்டிகளாம் இருக்கு, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. இன்னொன்று லோ பட்ஜெட்ல ஒரு சாண்ட்ரோ இருக்கு. 1,57,000 ரூபாங்க. 1,57,000 ரூபாய். 2007, 27 இருக்கும் கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷன். 1.57ங்க. யாருமே கொடுக்க மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. 1,57,000 ரூபாய்க்கு தரேன். சூப்பராக இதுவும் நேரில் வந்து பாருங்க. இப்போ இந்த இண்டிகா டீட்டெயில் சொல்றேன். இந்த இண்டிகா பார்க்கலாம். அடுத்த வண்டிங்களாம் டெய்லியும் அப்டேட் பண்றேன், டெய்லியும் பாருங்க. இந்த இண்டிகா பாருங்க, 3 ஓனரோ 4 ஓனரோ இல்ல, ஒரே ஓனர் தான். ஒரே owner, AC power steering, AC சூப்பரா இருக்கும். என் டயரும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. வண்டி பாடி செம்ம குவாலிட்டி. ஆயில் போக அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேங்க. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு. எல்லாமே வண்டியில பாருங்க, நீட் அண்ட் குவாலிட்டி இருக்கும். Bismillah காசை கொடுக்குற போல் சுத்தமா கொடுக்கும். பெஸ்ட் பிரைஸுக்கு தரேன். ஆல்ரெடி ஒன்னு போட்டேன், கஸ்டமர் 2 பத்து சொல்லியிருந்தாரு. ரெண்டை உடச்சி வாங்கி கொடுத்து Ranipet மாவட்டம் கஸ்டமருக்கு கொடுத்துட்டேன். இப்போ இந்த வண்டியும் வந்திருக்கு, அதே குவாலிட்டியோட வந்திருக்கு, அதே மாதிரி தான் இருக்கு, பக்காவா இருக்கு. பின்னாடி ஸ்பீக்கர்லாம் JVC speaker போட்டிருக்காங்க, ஸ்பைனர் செட்டு. வண்டி டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நீட்டா இருக்கு. இன்ஜின் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, பக்கா இருக்கு. இது நிக்காதுங்க, எனக்கு தெரியும். இது நாளைக்குள்ள வண்டி நிக்காது, நாளைக்கு நாளானிக்குள்ள வண்டியே நிக்காது. 24 மணி நேரம் தான் இந்த வண்டிக்கு டைம் மாரி தான் இது நிற்கும் போலுக்கு. அதுக்குள்ள சேல் ஆயிரும். சூப்பராக வண்டி. கஸ்டமர் கேட்டது இது வேற லெவலுக்கு அவர் சொல்லினுக்காரு, நான் குறைச்சி தான் கொடுப்பேன் வாங்க என்ன நம்பி. கஸ்டமர் சொன்னது 2.20 இருக்கும் கேட்டுனுக்காருங்க. 2016 லாஸ்ட், ஒரே ஓனர், 2.20 அவர் கேட்டுனுக்காரு.
ரெண்டை உடச்சு வாங்கி தரேன். ரெண்டை உடச்சு ஒரு 1.97க்கு வாங்கி தரேன். வண்டி சூப்பரா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இன்ஜினை காமிக்கிறேன், பாடியை காமிக்கிறேன். பாடிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. பாடியில இருந்து இன்ஜின்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. இதை ஃபுல்லாவே காமிக்கிறேன். இன்ஜின் தூக்கி இன்ஜினை ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஆயில் அடிச்சா எடுக்காதீங்க, நானே எடுக்க மாட்டேன், நான் நிக்க எடுக்க மாட்டேங்க. ஃபர்ஸ்ட் வண்டி தெளிவா இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கும். இன்ஜினை காமிக்கிறேன் பாத்துங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஆயில் இருக்கா பாத்துங்க. ஒரு ஒரு வண்டியும் ஆயில் இருக்கான்னு செக் பண்ணி தான் ஸ்டிக்கர் எடுத்து காமிப்பேன். ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு, வேற லெவல்ல இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. என் சப்ஸ்கிரைபர் யாரா இருந்தாலும் இந்த வண்டி எடுத்துருங்க. இந்த கை வைக்கிறேன், விரல் பாருங்க. வா ரேஸ் பண்ணு. நல்லா ரேஸ் பண்ணுவா. சுத்தமா இருக்கணும், இல்ல கொடுக்க மாட்டோம். இதை பாருங்க, இன்னொரு விரல் வைக்கிறேன், ரேஸ் பண்ணுவா. பக்கா கண்டிஷனு கிட்ட காமிப்பா. அந்த இன்ஜின்ல இருந்து எல்லாமே பக்கா. ரேஸ் பண்ணுப்பா, நல்லா பக்காவா இருக்கும் வண்டி. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டியோட வண்டி இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ரேடியேட்டர் காமிப்பா. ரேடியேட்டர் தண்ணி பாருங்க, தண்ணி கரெக்டா இருக்கு. அந்த சர்க்காசன் வந்து எல்லாமே ஆகுதுங்க. வண்டினா இன்ஜின்னா இன்ஜின் அவ்வளவு சுத்தமா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான இன்ஜின் வண்டி இது, செம்மையா இருக்குங்க. இதை ஃபுல்லா காமிக்கிறேன். அந்த அவுட்லுக் பாருங்க, ஒரு டென்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. நல்லா இருக்குங்க. எனக்கு தெரியும் நல்ல பொருள் இது, விடாதீங்க. ஏன்னா அவ்வளவு டாப்பா இருக்கு. எனக்காக ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றவங்களா இருக்காங்க. நல்ல பொருள் போடுவாரு எடுத்துடலான்னு. அந்த பொருள் இது வந்திருக்கு, சூப்பரா இருக்குங்க. டயர்ல இருந்து வண்டில இருந்து எல்லாமே எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. இந்த போன்லயே உங்களுக்கு தெரியும், செம்ம லுக்கான வண்டி, பக்காவா இருக்கு. இப்போ இன்டீரியர் காட்டுறேன், இப்போ அவுட்லுக் காமிச்சிட்டேன். பாடி எல்லாமே டாப்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கும், தெரியுதுங்களா? ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட் தான், வாங்க. ஒரு டூ வீலர் விற்கிற ரேட்டுக்கு இந்த வண்டிங்கெல்லாம் வந்து மிஸ் பண்ணாம எடுத்து போகலாம். எஃப்சி உங்களுக்கு 31 வரைக்கும் எஃப்சி வந்துடுதுங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி சூப்பராக உள்ள காமிக்கிறேன் பாத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கொடுத்தா நல்ல பொருள் கொடுத்துருந்தாங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. நீட்டா இருக்கு பாருங்க, செட்டுலாம் நல்லா ஒர்க்கு, டேஷ்போர்ட்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கும். 67,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. 67,000 கிலோமீட்டர் ஓடி வண்டி, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் தான். இதை பாருங்க, இதை காமிக்கிறேன். அந்த ஒரிஜினாலிட்டி பஞ்சிங் பாருங்க, தெளிவா தெரியுதுங்களா? கொடுக்குற பொருள் சுத்தமா கூட கேட்கலாம். அதனால வியாபாரம் நிக்கிறதுல சேஸ் நம்பர் பாருங்க, எல்லாமே தெளிவா தெரியும். ஒரிஜினாலிட்டி இருந்தாதான் நிக்க வைப்போம், எல்லாம் நிக்க வைக்க மாட்டேன். ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த சைடு பாருங்க, இது கூட பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கு பாருங்க, ஒன்னு ஒன்னா. ஏன்னா இந்த ஷாப் வீடியோட இந்த சிங்கிள் வீடியோ போட்டோமோ நம்ம எல்லாம் தெளிவா காமிக்க முடியும். அதனால தான் நான் சிங்கிள் வீடியோ போடுறது. ஒரு ஒரு வண்டியும் நிறைய இந்த சிங்கிள் வீடியோ தான் வரும். எல்லாமே அப்டேட் பண்ணுவேன், எல்லாமே கிளீனா காமிச்சிருவேன். டிக்கே காமிக்கிறேன் பாத்துங்க. பிடிச்சிருந்தா நேர்ல வாங்க, போன்ல காசு வாங்க மாட்டோம். நேர்ல வந்தா மட்டும் தான் காசு வாங்குவோம். வண்டியை போன்லயே நல்லா இருக்கு நான் காசு கட்டுறேன்னா என்னைக்குமே அது மாதிரி நான் செய்ய மாட்டேன், வாங்கவும் மாட்டேன். ஏன்னா அது என் தொழிலுக்கு சுத்தம் இல்லை. நேர்ல வாங்க, பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துருங்க. பாருங்க, எல்லாமே அந்த பஞ்சிங்லாம் பாருங்க, கிளீனா இருக்கு. நான் இவ்வளவு நேரம் பேசுறேன்னா அவ்வளோ வண்டியில அவ்வளோ சுத்தமா இருக்கு. அதுக்கு தான் நம்ம கரெக்டா சொல்றோம். தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஸ்டெப்னி காமிக்கிறேன், கிளீனா இருக்கு. ஸ்டெப்னி எடுமா, காட்டு, துணி எடு. பக்கா கண்டிஷன் கூட கரெக்டா இருக்கு பாருங்க. வண்டியில எல்லாமே கரெக்டா இருக்கும். வண்டி பக்காவா இருக்கும், நீட் அண்ட் குவாலிட்டி, ஒரு தெளிவான வண்டி. அந்த ஸ்பீக்கரும் பாருங்க, ஜேவிசி ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. செம்ம குவாலிட்டியில எல்லாமே கரெக்டா நிக்குது பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா ஃபீல் பண்ணீங்க. அவ்வளோ தெளிவா இருக்கு. 7909 நம்பரும் சூப்பரா இருக்கு, வண்டியும் நல்லா இருக்குங்க. எல்லாமே தெளிவா பக்காவா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. அவ்வளோ நல்லா இருக்கிற வண்டிலாம் டக்குன்னு விட்டுறீங்க. எல்லாமே கிளீனா இருக்கு. சீட்டை பாருங்க. ஏன்னா இந்த வண்டிங்கெல்லாம் இவ்வளோ கிளீனா ஆகட்டும் போ மிஸ் பண்ணக்கூடாது, டக்குன்னு எடுத்துடணும். வண்டிங்க நிறைய வரும், தெளிவா வரது 10ல 6-7 வண்டி வரும். அந்த வண்டிங்களை மிஸ் பண்ணாதீங்க, எடுத்துருங்க. எல்லாமே பக்காவா இருக்கிற வண்டி. அதே மாதிரி சிங்கிள் ஓனர்ல இது வந்திருக்குங்க. சூப்பர் சூப்பரா சூப்பர், அவ்வளோ டாப்பா இருக்கு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி. ஒரு தெளிவான வண்டி, ஒரே ஓனர் தான், ஃபுல் ஆப்ஷனு கொடுக்குறேன். நல்லா எத்தனை போய் பேர் சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, ஓம்னி, இதுவும் செமையா இருக்கு. ஒரே ஓனர் தான், இதுவும் தெளிவா வந்திருக்கு. இதுவும் பாருங்க, நேரில் வந்து பக்காவா இருக்கும். வண்டி செமையா இருக்கு. 24 மணி நேரத்துக்குள்ள வித்துரும். யாரா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணிட்டு உடனே கிளம்பிடுங்க. நேரில் வந்தால் தான் காசு வாங்குவேன், ஃபோனில் போறேன்னு சொல்லாதீங்க, நான் வாங்க மாட்டோம். ஏன்னா அது எங்கள் தொழிலுக்கு சுத்தம் இல்லை. அது மற்றவங்களாம் வாங்குறாங்க. நீங்கள் 1000 ரூபாய் கூட போடுங்கண்ணா, அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோங்க. நீங்கள் நேரில் வந்தால் உங்களுக்கு நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிப்பேன். சொல்கிற வார்த்தை மாரி வண்டி இருந்துச்சுன்னா காசு கட்டுங்க. நான் சொன்ன வார்த்தைக்கு இல்லைன்னா கட்டாதீங்க. நேரில் வந்து பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வண்டி எடுத்துன்னு போறவங்களுக்கும் நன்றிங்க. நீங்க எடுத்து நினைக்கிற மாதிரி நான் கொடுக்குறேன். பட்ஜெட்டுக்கு ஏற்ற பொருள், இன்ஜின் சுத்தமா இருக்கணும், சுத்தமா கொடுப்பேன். வீடியோ பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 9994999648க்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு போட்டு குரூப்ல சேர்ந்துருங்க. அதே நம்பரை போட்டால் யூடியூப்ல வீடியோ வந்துடும், அதுலயே வீடியோ பாத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றிங்க.